மூணாறில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தைப்பூசத்தின் பாகமாக ஏராளமான பக்தர்கள் பங்கெடுத்த ஊர்வலமும் நடைபெற்றது. தொடர்ந்து மூணார் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன.
மூணாறில் இந்த வருட தைப்பூச திருவிழா மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தி பரவசத்துடனும் கொண்டாடப்பட்டது. இதன் பாகமாக மதியம் 2 மணி அளவில் பழைய மூணார் பார்வதி அம்மன் கோவிலிலிருந்து ஊர்வலம் தொடங்கப்பட்டது. விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்ட முருகன் மற்றும் ஐயப்பன் சிலைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. பழனி பாத யாத்திரை குழுவினர் சார்பாக நடத்தப்பட்ட பாரம்பரிய கலைகளான மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறவை காவடி உட்பட உள்ளவை பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்தது. தொடர்ந்து ஊர்வலம் மாலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஊர்வலத்திலும் சிறப்பு பூஜைகளிலும் பங்கெடுத்தனர். தொடர்ந்து மாலை 7 மணிக்கு சிறப்பு அபிஷேகங்களும் தீபாராதனையும் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிறைவு நிகழ்ச்சியின் பாகமாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. News bureau, Munnar.